அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். எல்லாம் அல்ல பரம்பொருளாகிய ஏக ஜோதியின் அருளாலும் சர்வலோக சித்தர்களின் ஆசீர்வாதத்தாலும் குருநாதர் போகரப்பா அவர்களின் திருவருட்கருணையினாலும் இன்றைய தினம் அற்புத சித்தர் சிகிச்சை நிகழ்ச்சியை துவங்குகின்றோம். ஆன்மீக மெய் அன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற பாக்கியவான்களே, எம்முடைய பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான காலை வணக்கம். சித்தர்கள் என்கின்ற நாமம், வார்த்தை என்பது மிக ஒரு அற்புதமான ஒரு தலம். இன்றைய நிலையிலே அந்த சித்தர்களின் வழிபாடு எப்படி உள்ளது? இறைவனை அடைய எண்ணற்ற தலங்கள் உள்ளது. பக்தி வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, ரிஷி மகான்களின் வழிபாடு, மந்திர யந்திர வழிபாடு. ஒரு 4 லெவல்ல இதை சொல்லலாம். இந்த வழிபாடு நிலைகளை 4 லெவல்ல சொல்லலாம். சரிகை, கிரிகை, யோகம், ஞானம். இந்த 4 பாதமடி அகப்பை நன்னெறி கண்டாயோ. நன்னெறியை அடைவதற்கு அகப்பை சித்தர் போன்ற சித்தர்கள் சொல்வது 4 பாதங்கள். 4 லெவல்ல ஒரு மனிதன் இறைவனை அடையலாம். அந்த 4 லெவல்ல ஒவ்வொரு படிநிலைக்குள்ளாரையும் ஒரு 4 4 படிநிலைகள் உள்ளது.
நாம் விட்ட குறை தொட்ட குறை இல்லை என்றால் இந்த இடத்திற்கு நீங்கள் வந்திருக்கவே முடியாது. பல பேர் கேட்பாங்க எங்கள்கிட்ட, ஐயா எங்களுக்கெல்லாம் சித்தர்களின் வழிபாடு செட் ஆகுமா? நாங்கள்லாம் வந்து குடும்பத்தில் இருக்கோமே, சித்தர்களின் வழிபாடு எங்களுக்கு செட் ஆகுமா அப்படின்லாம் என்கிட்ட எத்தனையோ பேர் கேட்டிருக்காங்க. நாங்கள் பெண்களாக இருக்கோம், பெண்கள் எல்லாரும் சித்தர்கள் வழிபாடை ஃபாலோ பண்ண முடியுமா? எண்ணற்ற நபர்கள் எவ்வளோ கேள்விகள் இந்த சித்தர்கள் வழிபாட்டில் இருந்து கொண்டே இருக்கின்றது. பட் செய்யலாம், செய்யலாங்கிறது என்னுடைய சுய கருத்து அல்ல, சர்வலோக சித்தர்களோட கருத்துமே அதுதான். சித்தர்கள் எந்த ஒரு மதத்திற்கும் ஜாதிக்கும் இனத்திற்கும் சொந்தமானவர்கள் கிடையாது. பல பேர் சித்தர்களை சைவ சமயத்தவர்கள் நினைச்சிக்கிட்டு இருக்கீங்க. சைவத்திற்கும் சித்தர்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஜாதி மத இன மொழி எல்லாத்தையும் கடந்து மனிதனாக பிறந்தவன் ஒருவன், ஒரு மனுஷனா ஒருத்தவன் பிறந்துட்டான்னா அவன் எந்த லாங்குவேஜ் வேணாலும் அவன் பேசுறவனா இருக்கலாம். எல்லா நபர்களுக்கும் ஒரு பொதுவான ஒரு வழிபாடு முறை ஒன்று உண்டென்றால் அது நம்முடைய சித்தர்கள் வழிபாடு ஒன்றுதான் என்பதை இந்த இடத்தில் சொல்லிக் கொள்கின்றோம். எல்லாத்தையும் கடந்தது இது. ஒரு அற்புதமான ஒரு தலம். இந்த இடத்துல ஒரு அற்புதமான ஒரு விஷயம். நீங்கள் வந்ததற்கே வந்து ஒரு பெரிய ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா அங்கே வர முடியாது. எத்தனையோ பேர் பணம் கட்டிட்டு வர முடியாமல் இருக்கிறவங்க எத்தனையோ பேர் எங்களுடைய தளத்தில். ஏன் அப்படி என்ன இங்கே நடக்குது, என்ன நடக்க போகுது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், அற்புத சித்தர் சிகிச்சைனா என்ன, என்ன செய்கிறோம், இந்த பேர் ஏன் வச்சிருக்கோம், அற்புத சித்தர் சிகிச்சைன்னு ஏன் பேர் வச்சிருக்கோம், என்ன நடக்க போகுது இந்த இடத்துல? ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. வள்ளல் பிரான் ராமலிங்க சாமி சொல்வார், அற்புதம் அற்புதம் அற்புதமே. எது அற்புதம்? இறைவனை பற்றி பேசுவதும் இறைவனின் உண்மை சொரூபத்தை உணர்ந்து கொள்வதும். இறைவனை பற்றி பேசுவதும் இறைவனின் உண்மை சொரூப நிலையை நாம் உணர்ந்து அதன்பால் நாம் அதனுள் நுழைவதுதான் அற்புதம். நான் இப்படிதான் ஒரு ஊர்ல போயிட்டு இந்த மூன்றாவது கண் வந்த புதுசு ஒரு நிகழ்ச்சி அற்புத சித்தர் சிகிச்சை. நான் பாட்டியே பயங்கரமா சாகா கால் வேகா தலை போகா புனல் மரணமிலா பேரின்ப பெருவாழ்வுன்னு மக்கள்லாம் அப்படியே பயங்கரமா உட்காந்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு, என்னடா இவ்வளோ மக்களுக்கு வந்து ஒரு டெத்லெஸ் பற்றியும் ஒரு இறைநிலையை உணர்றதுக்கு இத்தனை பேர் வந்துட்டாங்களான்னு நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. சரின்னு காலை செக்ஷன் முடிஞ்சு மதியம் செக்ஷன் வந்துச்சு. அப்போதான் அடுத்த ஒரு சப்ஜெக்ட் வந்துச்சு.
இந்த போகர் தங்க புஷ்ப விபூதி தரோம் அப்படின்னுமா மக்கள் எல்லாம் அப்படியே ஒரு முகத்தில் ஒரு சிரிப்பு. என்ன அவங்க காரிய சித்தி நீங்கள் எது வேணாலும் நீங்கள் வேண்டிக்கலாம், சித்தர்களோட அருள்னால karma இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டோமா மக்களுக்கெல்லாம். அப்போ காலையில் சத்சங்கத்தில் இருந்த மக்களோட முகப்பொழிவை காட்டி அதிகமாக இருக்குது. என்னடா அது ஒன்றும் நம்மளுக்கே ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் மக்கள் ஒன்று ஒன்று வரும்போது தான் தெரியுது, ஐயா நாங்கள் இந்த அப்ளிகேஷனுக்காக வந்திருக்கோம், ஐயா எனக்கு நோய் நீங்கிறதுக்காக வந்திருக்கேன், ஐயா எனக்கு கர்ம வினை நீங்கிறதுக்காக வந்திருக்கேன், ஐயா நான் இதுக்காக அப்படியே பார்த்தேன். காலையிலேருந்து ஒரு 3 மணி நேரம் பேசணுமே, எல்லாம் போச்சா? சரி, அப்போ டைரெக்டாக மேட்ருக்கே வந்துடுவோம். யாரெல்லாம் உண்மையான ஆன்மீக தேடலிலே வந்திருக்கின்றீர்கள்? ரைட், நல்லது. யாரெல்லாம் தங்களுடைய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகணும்னு வந்திருக்கீங்க? எல்லாரும் கையை தூக்கிடுங்க, அதான் கரெக்டு. கஷ்டம் இல்லைன்னா நீங்கள் வந்து ஏன் யூடியூப்ல போய் உட்காந்துக்கிட்டு சாமியாருங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு பார்க்கவே இல்லையா? பார்க்காமலே வந்துட்டீங்களாம்மா? மகிழ்ச்சி, ரொம்ப ஆனந்தமாக இருக்கு. ஏன் எனக்கு தெரியும், கஷ்டம் இல்லாதவன் மனுஷனே கிடையாது. ஒரு மனிதனுக்கு கஷ்டமே இல்லைன்னா அவன் மகானாயிடுவான். அப்படி மகானானவன் யாரும் இங்கே வரமாட்டான். எனக்கு தெரியும்ல, அவனுக்கு இங்கே வேலை கிடையாது. அவன் உட்காந்து அவன் இறைவனை அவன் உட்காந்த இடத்துல உணர்ந்துக்கிட்டு இருப்பான். அவன் எதுக்கு இங்கே வரப்போறான்? அவனுக்கு என்னோட ஹெல்ப் தேவை கிடையாது, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் வந்து ஏகாந்த நிலையை அனுபவித்து கொண்டிருப்பார். ஸோ கண்டிப்பாக வந்து ஞானி பிருந்தாவனரோட அற்புத சித்தர் சிகிச்சைக்கு ஒரு மனிதன் வருகின்றான் என்றால் கண்டிப்பாக அவன் வந்து மனு நீசனாகத்தான் இருப்பான். அவனுக்கு கஷ்டம் இருக்குங்கிறது எனக்கும் தெரியும். நானும் 2.5 வருஷம் என்னோட ஆன்மீக இந்த வெளி உலக ஆன்மீக வாழ்க்கையிலே 2.5-3 ஆண்டு காலம் ஆயிடுச்சு. இந்த அற்புத சித்தர் சிகிச்சைங்கிற தலம் என்னுடைய ஆன்மீக வாழ்க்கை ஆரம்பித்து ஒரு 16-17 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தளத்தில் நான் ஒரு 3 வருஷமாக அந்த வெளி மக்களுக்கு ஒரு தொண்டு பண்ணணும் அப்படின்னு என்னுடைய குருமகான்கள் இட்ட கட்டளையின் காரணமாக நான் அந்த வெளி உலகத்துக்கு வந்து ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 3 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற நபர்களை பார்த்துட்டேன். எவ்வளோ பேர், லட்சக்கணக்கான மக்கள் பார்த்துட்டேன். எனக்கு ஒவ்வொருத்தவங்க என்னென்ன கஷ்டம் சொல்லுவாங்க. மிஞ்சி போனால் ஒரு மனிதனோட வாழ்க்கையை வந்து எடுத்துக்கிட்டோன்னா ஒரு 10 விதமான கஷ்டம்தான் இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் லட்சக்கணக்கான மக்கள். இப்போ லாஸ்ட் வரைக்கும் கேட்குதா நான் பேசுறது? தெளிவாக புரியுதா? தெளிவாக புரியுது இல்லை?
ஏன்னா அந்த தேட்டரில் போய் நம்ம படம் பார்க்க உக்காந்துட்டோம்னு வச்சுக்கிங்க, இந்த கடைசி ரோவில் உட்காந்துருக்கவங்க முன்னாடி ஒரு 4 பேர் ஹைட்டாக உட்காந்துட்டாங்கன்னா போச்சு, அந்த படம் அவ்வளோதான். இந்த படம் பார்க்குறதோட நம்மளுக்கு கஷ்டம் வேறு எதுவுமே இருக்காது. அப்படிதான் இங்கேயும். நான் அதனால தான் மீண்டும் மீண்டும் கேட்குறேன், இந்த தளத்தில் எல்லாரும் கம்ஃபர்டபுளாக இருக்கீங்களா? சாப்பிடாதவங்களாம் கவலைப்படாதீங்க. இங்கே வந்து உண்மையாக சொல்லணும்னா, செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் உய்யப்படும் அப்படிங்கிறது நம்மளுடைய வள்ளுவ பெருந்தகை சொன்னது. இங்கே செவிக்கு உணவு இப்பொழுது கொடுக்குறோம், அதனால வயிற்றுக்கு அப்புறமா கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டெய்லி சாப்பிட்ற அதே இட்லி தோசை தானே, என்னத்தை மாற்றி சாப்பிட போகிறோம்? ஒரு நாளில் ஒன்றும் ஆகிடாது. சரி, அடுத்து உங்ககிட்ட